அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 4 தொடர்ச்சி. 1921 சேர்ந்து 5ஆம் வகுப்பிலிருந்து 11ஆம் வகுப்பு வரை ஒரே UFCM உயர்நிலைப் பள்ளியில் படித்தேன். ஓடுகாலாக நேரிடாததே, ஒரே சூழலில் கற்று வளர்ந்ததே எவருக்கும் நல்வாய்ப்பாக அமையும். என்னுடைய வாய்ப்போ வேறொரு நன்மையையும் நல்கிற்று. பெரிய சாதி சூழலில் பிறந்து பெரிய வீட்டு பிள்ளையாக வளர்ந்த எனக்கு அதுவரை பல சமய பல சாதி மாணவர்களோடு பழகும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. தேவல்ல ராமசாமி பள்ளியிலும் நான் படித்த போது இந்துக்கள் மட்டுமே இருந்தார்கள், மேட்டுக்குடியினரே மாணவர்கள். இக்கிறித்துவ பள்ளியில்தான் என்னுடன் சேர்ந்து பல சாதி மாணவர்கள் படித்தார்கள். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சமணர்கள் ஆகியோர் என் சகாக்களானார்கள். இது என் சாதி அகந்தையை கூர்மழுங்கச் செய்தது, சமயப்பொறையை முளைக்க வைத்தது. எவருடைய சாதியையும் சமயத்தையும் பொருட்படுத்தாமல் அவரவருடைய மனிதத்தன்மையை கொண்டு மதிப்பிடும் போக்கினை கருக்கொள்ளச் செய்தது. இவற்றிலும் மேலான ஓர் அருளை காணும் பேறு எனக்கு கிட்டிற்று. பிற பள்ளிகளில் படித்திருந்தால் அப்பட்டறிவு கிட்டியிராது. அப்பட்டறிவு கிட்டியிராவிட்டால் நான் நல்லவனாகி இருக்க மாட்டேன். மானுட பெருங்கடலைச் சேர்ந்த பல்லாயிரம் கோடி துளிகளிலே நானும் ஒருவனாக இருந்திருப்பேன். எண்ணற்றவர்களைப் போல் வெகுளி, வஞ்சினம், பழிவாங்குதல் ஆகிய கொடிய சூறாவளிகளில் நானும் சிக்கிச் சீரழிந்திருப்பேன். அப்படி பாழாக்காமல் என்னை காப்பாற்றியது ஒரு நிகழ்ச்சி. பொறை தோய்ந்த அந்த நிகழ்ச்சி என்னில் கலந்துவிட்டது, என்னை புதியவனாக்கிவிட்டது. அது அரை நூற்றாண்டு காலமாக என்னுள் கைவிளக்காக பயன்பட்டு வருகிறது, நல் வழி காட்டி நடத்தி வருகிறது. அந்த அற்புத நிகழ்ச்சி என்ன? அது வெளியிட்ட அழியாத பேரொளிதான் என்ன? அதை காட்டும் முன் மற்ற ஆசிரியர்களை அறிமுகப்படுத்தி விடுகிறேன். உச்சி விளக்கோடு நிற்கலாமா? அதற்கு துணையாக விளங்கும் அத்தனை மாடி விளக்குகளையும் காட்டினால் மட்டுமே முழுமை பெறும். அந்த நாள்களை நினைக்கும் போது என்னுள் இன்ப நினைப்புகளே ஊறுகின்றன. 5ஆம் வகுப்பு முதல் பள்ளி இறுதி வரை எனக்கு ஆசிரியர்களாக விளங்கிய அனைவருக்கும் என்னை பிடிக்கும். எனக்கும் எல்லோரையும் பிடிக்கும். எவரும் என் பேரில் எரிச்சல் கொள்ளவில்லை. அது அவர்களுடைய பண்பாட்டின் அடையாளம். அந்த சில ஆசிரியர்களுக்கு செல்வமாகிய அப்பண்பாடு எல்லோருக்கும் சொத்தாகும். எப்போது? தக்கார் கைப்பட்டால். திறமையுள்ள தட்டார் கைப்பட்ட பொன் அழகிய அணிகலன்களாவது போன்று. திரு சமாதானம் என்பவர் என்னுடைய 5ஆம் வகுப்பு ஆசிரியர். சிலருக்கே பெயர் பொருத்தம் உண்டு. அது அவருக்கு மிக மிக பொருத்தமான பெயர். அவர் யாரிடமும் கோபப்பட்டதை நான் கண்டதில்லை. ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்குப் பிறகு சென்னையில் அவரை காணும் பேறு கிட்டிற்று. அன்றும் இளமையில் கண்ட அதே அமைதி நிலவும் திருமுகத்தை கண்டேன். எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த போது அவர் பயிற்சி பெறாத சாதாரண ஆசிரியர். நான் முதல் படிவத்துக்கு போன போது அவர் ஈராண்டு விடுப்பு எடுத்துக்கொண்டு ஆசிரியர் பயிற்சி பெறப்போகிறார் என்று கேள்விப்பட்டேன்.
என்னை வியப்பும் ஏக்கமும் கவ்விக்கொண்டன. இவ்வளவு நன்றாக பாடம் சொல்லிக் கொடுப்பவருக்கு யார் பயிற்சி கொடுக்க முடியும் என்று எண்ணி வியப்புற்றேன். இவரை பார்த்து மகிழும் பேறு போய்விடுகிறதே என்று மனதிற்குள்ளாகவே ஏங்கினேன். பசுமலையில் ஆசிரிய பயிற்சி பெற்ற பிறகு திரு சமாதானம் அதே உயர்நிலைப் பள்ளிக்கு திரும்பி வந்தார். 60 வயது வரை அமைதியாக பணியாற்றினார். ஓய்வு பெற்ற பிறகு தாம்பரத்தில் குடியேறினார். திரு அரங்கநாதன் என்பவர் எனக்கு வகுப்பு எடுத்த செகண்டரி நிலை ஆசிரியர். அவர் சாரணி ஆசிரியரும் ஆவார். அவர்தான் என்னை சாரண இயக்கத்தில் சேர்த்தார். அவருடைய ஊக்கத்தால் டெண்டர் புட் 2ஆம் வகுப்பு சாரணன் தேர்வுகளில் வெற்றி பெற்றேன். அவர் நடத்திய சாரண பயிற்சி என்னை பெரிதும் கவர்ந்தது. அவரோடு 2-3 சாரண பாசறைகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு போனேன். ஒரு முறை அவர் தலைமையில் சாரண குழு பழைய சீவரம் சென்றது. அக்குழுவில் நானும் இருந்தேன். சென்றவர்களில் என்னுடன் படித்த சுப்பாராவ் என்னும் நண்பரும் நானும் மட்டும் சைவ உணவினர். எல்லோரும் திருமுக்கூடலில் பாலாற்றில் குளித்து விளையாடிக் கொண்டிருந்தோம். எங்கள் இருவரையும் கிண்டல் செய்ய வேண்டும் என்று இரண்டொரு சகாக்களுக்கு தோன்றியது. தங்கள் துண்டுகளை போட்டு மீன்களை பிடித்தார்கள். அத்தனை பொடிசுகள் அவற்றை தண்ணீரில் நிறைந்த புட்டியில் போட்டு மறைத்து கொண்டு வந்தார்கள். நாங்கள் தங்கியிருந்த இடத்திற்கு திரும்பினோம். சமையல் நடந்து கொண்டிருந்தது. நண்பர்கள் புட்டியில் உள்ள மீன்களை காட்டி அவற்றை சமைக்கப் போவதாகவும் பரிமாறப் போவதாகவும் சொன்னார்கள். நாங்கள் இருவரும் திடுக்கிட்டோம். எங்களுக்கு என்னவோ செய்தது, வயிற்றை குமட்டிக்கொண்டு வந்தது. மரக்கறி உணவே உண்போம் என்று அடம் பிடிப்பவர்களுக்கு சாரண இயக்கத்தில் இடமில்லை என்று சிறு பிள்ளைகள் மிரட்டினார்கள். உண்ணாமல் பட்டினியாகவே இருப்போம் என்று நாங்கள் இருவரும் மிரட்டினோம். அந்த நிலையில் சாரண ஆசிரியர் திரு அரங்கநாதம் தலையிட்டார். விளையாட்டுக்கு சொன்னதை மெய்யாகவே எண்ணி வேதனைப்பட வேண்டாம் என்று கூறி எங்களை தேற்றினார். கிண்டலை யார் எவ்வளவு தூரம் தாங்குவார்கள் என்று உணர்ந்து கிண்டல் செய்வதற்கு தெரிந்து கொண்டால் மட்டுமே நட்பு கெடாதிருக்கும் என்பதை மற்றவர்களுக்கு இனிமையாக எடுத்து உரைத்து எங்களை அமைதிப்படுத்தினார். இந்த நல்ல சாரண ஆசிரியரின் மகன் திரு விட்டோ பாபு கல்லூரி கல்வி இயக்ககத்தில் உதவி இயக்குநராக உயர்ந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஜப்பானில் பெரிய பூகம்பம் 1926 ஏற்பட்டது. அழிவு அதிகம். ஜப்பானியர்களுக்கு உதவி செய்வதற்காக நம் நாடு முழுவதும் நிதி திரட்டப்பட்டது. எங்கள் பள்ளியிலும் நிதி திரட்டினோம். எங்கள் பள்ளியில் நான் திரட்டிய நிதியே அதிகப்படியானது என்று அறிவிக்கப்பட்ட போது பரவசமானேன். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.